Arutperunjothi எல்லா உயிர்களும் இன்புற்றும் வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு சபையில் சீரும் சிறப்புமாக நம் மாலை வழிபாட்டை நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாரை ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி. சத்திய அறிவிப்பு. ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டே. ஐயமில்லை ஐயமில்லை ஐயன் அடியானை மெய்யன் இணையால் கொண்ட வேத்தகன் சீர்ச்சபையில் விளங்குகின்ற சித்தன் எல்லாம் வல்ல ஒரு விமலன் துய்யன் அருட கோடா நிலையது கோபம் எல்லாம் சொல்லால் உணர்ந்தது சுத்த சன்மார்க்க துணித உலகெல்லாம் அழிப்பாத்திரந்தால் எழுப்புவதே நாம் ஒன்றும் செல்லா வளத்திரு உத்திர ஞான சிதம்பரமே.
நீர் பெறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமுடி நெடுமொழியே உரவன் அன்றிக் கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தெனைமேல் ஏற்றித் தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்துச் சித்தெல்லாம் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இதுநல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலிர் உண்ணியவா றுற்றிடு வீர் விரைந்தே.
காணாத காட்சிகள் காட்டிருக்கின்றது காலமெல்லாம் வீணால் கழிப்பவர் கைதறி தானாது வெஞ்சத்தால் வெஞ்சினத்தால் கோணாத நெஞ்சில் குழாவி நிற்கின்றது கூடி நின்று சேனாட வாழ்த்துவது ஒத்திர ஞான சிதம்பரமே.
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர். திரைந்து திரைந் துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந் தெல்லாம்செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம்பெறலாம் நீவீர் கரைந்து கரைந் துளம் உருகிக் கண்களில் நீர் பெருகிக் கருணை நடக் கடவுளை உட்கருதுமினோர் கழித்தே.
சொல் வந்த வேத முனி முடி மீதில் துலங்குவது கல் வந்த நெஞ்சினால் காணா கரியது காமம் நல்வந்தனை செய்ய நன்னிய பேரது நன்றனக்கே செல்வந்தவா கொண்டது ஊத்திர ஞான சிதம்பரமே.
களித்துலகில் அளவிகந்த காலமும் காலம் உலகமெல்லாம் களிப்படைய அருட்பெருஞ் ஜோதி கடவுள் வருதருணம் தெளிந்திடு தெளிந்திடும் எத்தருணம் அதோ எண்ணாதீர். இதுவே செத்தவர்களை எழுப்புகின்ற திருத்தருணம்.